ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கிற நிலையில ஒவ்வொரு வேட்பாளர்களுடைய பரப்புர கூட்டங்கள் ஒவ்வொரு பிரதேசங்கள்லையும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. இந்த கூட்டங்களில் உரையாற்றும் போது வேட்பாளர்களுக்கு இருக்கிற மிக முக்கியமான ஒரு பிரச்சனை தான் புதுசா ஏதாவது ஒரு கருத்தை சொல்லி மக்களை கவர்றது, வாக்குகளை கவர்றதுக்கான தீவிரமான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுது. மற்ற வேட்பாளர் எதிர்க்கட்சிகள் மேல கடுமையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுறது, அந்த கட்சியை சேர்ந்த வேட்பாளர் அதுக்கு பதில் சொல்றது, குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள் என்று சொல்லி தேர்தல் மேடைகள்ல ஒரு பரபரப்போட அரசியல் களம் இயங்கி கொண்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் கட்சி தாவல்கள் தொடர்ச்சியாவே நடந்து கொண்டிருக்கு. இதுக்கு மேல வேட்பாளர்களுக்கு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாதுன்ற மாதிரி முதல்ல சொன்ன அதே கருத்துக்கள், பழைய கருத்துக்கள் திரும்ப திரும்ப மேடைகள்ல சொல்லப்பட்டு வாரதையும் பார்க்க முடியுது. பலர் உளறி கொட்டி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லியும் சொல்ல முடியும். இலங்கையினுடைய தேர்தல் களம் சம்பந்தமான பல தகவல்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். குறிப்பா ஜனாதிபதி ranilwickremesinghe மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாரு. எதிர்கட்சிக்கு சவால் விடுத்திருக்கிறார் என்று சொல்லியும் சொல்ல முடியும். இலங்கையில வந்து டொலருக்கு நிகரான ரூபாவினுடைய பெறுமதி ஐநூறு ரூபான்ற நிலைமையை கூட அடையிறதுக்கான ஒரு அபாயமான சூழல் உருவாக முடியும் என்ற எச்சரிக்கை கூட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால விடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். தேர்தல் களம் உச்சகட்ட பரபரப்போட தொடர்ச்சியா இயங்கிக் கொண்டிருக்கு. வேட்பாளர்கள் மேல தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தொடர்ச்சியான சில விமர்சனங்களையும் முன்வச்சு வருது. அதிலும் குறிப்பா வழக்கத்துக்கு மாறா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் சிறுவர்கள், குழந்தைகள் தேர்தல் பரப்புர நடவடிக்கைகள்ல ஈடுபடுத்தப்படுறது அதிகரிச்சிருக்கு என்ற குற்றச்சாட்டு தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளால முன்வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா அந்த குழந்தைகள், சிறுவர்கள் பயன்படுத்தப்படுறது வந்து இதுக்கு முதல் மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சி காலத்தில் இல்லாட்டி அவருடைய தேர்தல் மேடைகள்ல தான் இதை அதிகமா பார்க்க முடியும். இந்த சந்தர்ப்பத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பெரும்பாலான காட்சிகளை பார்க்க முடியாட்டியும் கூட சிறுவர்கள், குழந்தைகள் இந்த பரப்புர நடவடிக்கைகள்ல, தேர்தல் நடவடிக்கைகள்ல ஈடுபடுத்தப்படுறாங்க என்றது சம்பந்தமான முறைப்பாடுகள் தங்களுக்கு கிடைச்சிருக்கிறதா தேர்தல்கள் கண்காணிப்பு அமைப்புகள் சுட்டிக்காட்டியிருக்கு. இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல சிறுவர்களையும் குழந்தைகளையும் ஈடுபடுத்துறதிலிருந்து அரசியல் கட்சிகள் தவிர்த்து கொள்ளணும் என்ற ஒரு நேரடியான கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதை தவிர தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கவும் இந்த விஷயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறாரு. தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கும் கூட சிறுவர்கள், குழந்தைகள் அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படுறதா சில முறைப்பாடுகள் கிடைச்சிருக்கு. ஆனா சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைதான் அதிகமான கரிசனையோட இது சம்பந்தமா செயற்பட வேண்டியிருக்கு என்ற விஷயத்தையும் கூட தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க நினைவுபடுத்தி இருக்கிறாரு. குறிப்பா நேற்று ஹம்பாந்தோட்ட பிரதேசத்துல ஒரு சம்பவம் நடந்திருந்தது. ஹம்பாந்தோட்டன்றது ராஜபக்சக்களினுடைய கோட்டை என்று சொல்லி ஒரு காலத்துல சொல்லப்பட்டது. இன்னைக்கு படிப்படியா நிலைமை மாறிக்கொண்டிருக்கான்ற மாதிரியான சில சம்பவங்களும் அங்க பதிவாகி இருக்கு.
குறிப்பா ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கி இருக்கிற நாமல் ராஜபக்சவினுடைய ஒரு தேர்தல் பரப்புரை கூட்டம் ஹம்பாந்தோட்டையில ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கூட்டம் ஆரம்பமாகிறதுக்கு ஒரு சில நிமிஷங்களுக்கு முதல்ல ஒரு கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்படுது. இது யார் நடத்தினாங்கன்றது இதுவரைக்கும் தெரிய வரல. எந்த ஒரு நபரும் இதுவரைக்கும் கைது செய்யப்படவும் இல்லை. இந்த கூட்டத்தில் சமல் ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, ஷிரந்தி ராஜபக்ச இந்த மாதிரி ராஜபக்ச குடும்பத்தை சேர்ந்த சில முக்கியஸ்தர்கள் கலந்து கொள்வாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அந்த கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகு இவங்க யாருமே அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவும் இல்லை. ஒரு சிறுவன் காயமடைஞ்சி வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறான் என்ற தகவலும் வெளியாகி இருந்தது. அதுக்கு பிறகுதான் இந்த மாதிரியான சிறுவர்கள் சம்பந்தமான செய்திகள் வெளியாகி இருக்கிறதையும் பார்க்க முடியுது. அடுத்த மிக முக்கியமான விஷயம்தான் என்பிபி தேசிய மக்கள் சக்தியினுடைய இல்லாட்டி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அவருக்கு ஆதரவா ஒரு கூட்டம் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் வந்து ஒரு நபர் பொதுமக்களுக்கும் இல்லாட்டி எதிர்கட்சியை சேர்ந்த எதிர்கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கிற மாதிரி ஒரு கருத்தை சொன்னார் என்ற காணொளி சமூக ஊடகங்கள்ல கடந்த சில நாட்களா வந்து வைரலாகி இருந்தது. அந்த நபர் ஒரு முன்னாள் இராணுவ அதிகாரி என்றது இப்ப தெரிய வந்திருக்கு. போலீஸ் விசாரணைகள் நடத்தப்படுது. சிஐடி அந்த நபர்கிட்ட வந்து வாக்குமூலம் பதிவு செய்திருக்கிறதா சொல்லப்படுது. சிஐடியினுடைய விசாரணையிட முன்னேற்ற அறிக்கை வந்து நீதிமன்றத்திலையும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஜேவிபி தரப்பு இல்லாட்டி என்பிபி தேசிய மக்கள் சக்தி வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல்லயே எதிர்கட்சிகளை வந்து அச்சுறுத்துறாங்கன்றது சம்பந்தமா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் சில தரப்புகளும் வந்து சிஐடியில முறைப்பாடு பதிவு செய்ததுக்கு பிறகுதான் இது சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக அதை பற்றின விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. அந்த நபர்கிட்ட வந்து வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா தேசிய மக்கள் சக்தி அதுக்கு சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த அதுல இருக்கிற காட்சி உண்மையானது, ஆனா போலியான விதத்துல இது எடிட் பண்ணப்பட்டு வேறொரு குரல் பதிவு உள்ளடக்கப்பட்டு இது சோசியல் மீடியால பகிரப்பட்டிருக்கின்ற விஷயம் தேசிய மக்கள் சக்தியால் அறிவிக்கப்பட்டிருந்தது. நீதிமன்ற வழக்கு விசாரணை நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் இந்த சம்பவம் சம்பந்தமா ஒரு வழக்கு விசாரணையும் நடந்து வருது. அப்ப நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிற உத்தரவும் கூட இந்த காணொலியில இருக்கிற குரல் பதிவு உண்மையானதா இல்லையான்னு சொல்லி ஆராயுமாறும் நீதிமன்றத்தால் ஒரு உத்தரவும் கூட பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதுவும் மிக முக்கியமான செய்தியா பார்க்க முடியும். அடுத்த விஷயம், ranilwickremesinghe பொதுமக்களுடைய ஆதரவை இழந்திருக்கிறார். இதன் காரணமா அவர் ஏற்கனவே திட்டமிட்டு ஏற்பாடு செய்திருந்த முப்பதுக்கும் அதிகமான பரப்புர கூட்டங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு என்ற ஒரு விஷயத்தை வந்து தயாசிரி ஜெயசேகர சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சுது. தயாசிரி ஜெயசேகர வந்து இப்ப ஐக்கிய மக்கள் சக்தியோட இருக்கிறாரு. சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாரு. ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு கொடுத்த அரசியல்வாதிகள் கூட ஏன் ஆதரவு கொடுத்தோம் என்று சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிறாங்க. பலர் சஜித் பிரேமதாசவோட இணையறதுக்கான சூழல் எதிர்வரும் நாட்கள் உருவாக முடியும் என்ற கருத்தும் கூட அவரால் சொல்லப்பட்டிருந்தது. இதுக்கு பதில் சொல்ற மாதிரி ரணில் விக்ரமசிங்க தரப்புக்கு சார்பா இருக்கக்கூடிய ஹரின் பெர்னாண்டோ, முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ வந்து ஒரு பதிவை தன்னுடைய எக்ஸ் தளத்துல போட்டிருக்கிறாரு. அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி எந்த பரப்புரை கூட்டங்களும் ரத்து செய்யப்படலை, சில கூட்டங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா ஏற்கனவே தொண்ணூற்றி இரண்டு கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதுல எண்பத்தி நாலு கூட்டங்கள் திட்டமிட்ட மாதிரி நடத்தப்படும். இதுக்கான காரணம் பொதுமக்களுடைய ஆதரவை ranilwickremesinghe இழந்திருக்கிறார் என்றது கிடையாது. நிபுணத்துவ குழு உட்பட இன்னும் பல தரப்புகளோடையும் நேருக்கு நேர் சந்திப்புகள்ல வந்து ranilwickremesinghe இந்த நாட்கள்ல வந்து ஈடுபட்டு வராரு. அந்த மாதிரியான இருநூறுக்கும் அதிகமான சந்திப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதை கருத்துல கொண்டுதான் இந்த பொதுமக்கள் சந்திப்புகள் குறைக்கப்பட்டிருக்கு என்ற விஷயம் ஹரின் பெர்னாண்டோவால சொல்லப்பட்டிருக்கு. யார் சொல்றது உண்மைன்றது நமக்கு தெரியாது. அடுத்த விஷயம், அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில தொடர்ச்சியா ஒரு காரசாரமான விவாதம் வேற வேற மேடைகள்லையா இருந்தாலும் கூட எதிர் கருத்துக்கள் வந்து தொடர்ச்சியாவே சொல்லப்பட்டு வருது. விவாதத்துக்கு கூட அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்திருந்தாரு. ஏற்கனவே ரெண்டு கேள்விகள் அனுரகுமார திசாநாயக்க நோக்கி ரணில் விக்ரமசிங்கவால முன்வைக்கப்பட்டிருந்தது. ஒரு நேரடி விவாதத்துல கலந்து கொள்றதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா அந்த நேரடி விவாதம்ன்றது அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கட்சிக்குள்ள முதல் நடத்தப்பட வேண்டியிருக்கு. கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்குள்ளேயே அவங்களுடைய கொள்கை சம்பந்தமான ஒரு தெளிவான சிந்தனை கிடையாது. மக்களுக்கு சொல்றதுக்கு முதல்ல கட்சிக்குள்ள ஒரு விவாதம் நடத்தப்பட்டு அவங்க ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு என்னோட விவாதத்துக்கு வர முடியும் என்ற விஷயம் ரணில் விக்ரமசிங்கவால சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கு பிறகு ஒரு விவாதத்துல வந்து நேரடியான சந்திப்புல அனுரகுமார திசாநாயக்கவோட கலந்து கொள்ள முடியுமாம். தேவை ஏற்படுற பட்சத்துல சஜித் பிரேமதாசவையும் கூப்பிட முடியும். ஆனா சஜித்தை கூப்பிடுற நேரத்துல ஒரு பிரச்சனை இருக்கு என்று சொல்லி நகைப்புக்குரிய ஒரு விஷயமா ஒரு நகைச்சுவையா வந்து ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருந்தாரு. சஜித்தை கதைக்க விட்டா ரெண்டு மணித்தியாலும் தொடர்ச்சியா அவரே கதைச்சு கொண்டிருப்பாரு, மற்றவர்கள் கதைக்க முடியாத ஒரு சூழல் உருவாகும். இதனால சஜித்தை கூப்பிட முடியாது. ஆனா அனுரகுமார திசாநாயக்கவும் நானும் இந்த நேரடி விவாதத்துல கலந்து கொள்ள முடியும். தேவை ஏற்பட்ட பட்சத்துல ஐஎம்எஃப் பிரதிநிதிகளையும் இதுல கலந்து கொள்றதுக்கு அழைப்பு விடுக்க முடியும். காணொலி மூலமா இந்த சந்திப்பை நாங்க நடத்த முடியும் என்ற மாதிரியான விஷயம் ரணில் விக்ரமசிங்கவால சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கொள்கையை திரும்பவும் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி கடுமையா விமர்சிச்சிருக்கிறாரு. இப்ப முன்வைக்கப்பட்டிருக்கிற கொள்கை நிறைவேற்றப்படுமா இருந்தா, நடைமுறைப்படுத்தப்படுமா இருந்தா டொலருக்கு நிகரான ரூபாவினுடைய பெறுமதி நானூறு தொடக்கம் நானூற்றி இருபத்தி அஞ்சு வரைக்கும் போறதுக்கான அபாயம் உருவாக முடியும் என்ற ஒரு எச்சரிக்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால முன்வைக்கப்பட்டிருக்கு. ஐஎம்எஃப் நிபந்தனைகளை மீறுற மாதிரி தான் தேசிய மக்கள் சக்தி சில திட்டங்களை தயாரிச்சிருக்கு. அப்ப ஐஎம்எஃப் ஒத்துழைப்பு கிடைக்காம போற பட்சத்துல டொலருக்கு நிகரான ரூபாவினுடைய பெறுமதி ஐநூறு ரூபா என்ற நிலைமையை கூட அடைய முடியும் என்ற ஒரு எச்சரிக்கையும் கூட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இது உண்மையான எச்சரிக்கையா பொய்யான எச்சரிக்கையா அரசியல் நோக்கத்துல சொல்லப்பட்டிருக்கிற கருத்தான்றதை நீங்க கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.